இன்றைக்கான வேத வசனத்தை நாம் பார்ப்போம். சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேறும் அளவும் கர்த்தர் ஒருவனை புரிந்து கொண்டு, ஒருவனை தெரிந்து கொண்டு, ஒருவரை கர்த்தர் அழைப்பின் பாத்திரமாய் அழைக்கப்பட்டவர்களை கர்த்தர் புடமிடுகிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்தை நாம் எவைகளை வேண்டிக் கொள்ளுகிறோமோ, எவைகளை கர்த்தரிடத்தில் கேட்கிறோமோ, நாம் மனதிலே ஒரு காரியத்தை குறித்து கர்த்தரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்தால் அது நிறைவேறும் வரையும் கர்த்தர் நம்மை புடமிடுகிறார். புடம் இடுகிறார் என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலே அநேக சோதனைகளும் வேதனைகளும் உபத்திரங்களும் உண்டாகி அந்த சோதனையெல்லாம் சகித்து சோதனையெல்லாம் நிறைவேற்ற பிறகு நாம் பொறுமையும் நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள் அதிகமாய் காணும் பொழுது அப்பொழுது கர்த்தர் நம்மளை விடுவித்து நம்மளை எல்லாவற்றிலும் சுகமாய் கர்த்தர் வைத்திருப்பார். யோபை கர்த்தர் புடமிட்டார். யோபுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததனால் யோபு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றான். கர்த்தர் வசனத்தினால் அவனை புடமிட்டது போல வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய வசனத்தினால் நம்மளை புடமிடுகிறார். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுதும் வேத வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுதும் அந்த வசனம் நம்மை புடமிடுகிறது. வாழ்க்கையிலே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ரட்சிப்பு உண்டாக்கப்படுகிறது, வசனத்தினால் மனம் திரும்பப்படுகிறது, வசனத்தினால் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்படுகிறது, வசனத்தினால் நம் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். வசனமே நம் வாழ்க்கை, வசனமே நம்முடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றுகிறது. வசனத்தினால் நம்மை புடமிடுகிற கர்த்தர் நம்மளை வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. ஆமென்.